வணக்கம். நாங்கள் தற்போது இந்தி சிங்கப்பூர் பொது போக்குவரத்து துறை பற்றிய தகவல்களை அறிய விரும்புகின்றோம். அங்கு LRT, MRT, bus போக்குவரத்து என முக்கியமான பொது போக்குவரத்து மூன்று வகையில் இடம்பெறுகின்றது. இப்பொழுது நீங்கள் பார்ப்பது முதலாவதாக எல்ஆர்டியில் மக்கள் பயணிக்கின்ற முறை. எல்ஆர்டி ஸ்டேஷன் இருக்கின்றது. எல்ஆர்டி என்பது மேம்பாலம் ஊடாக பயணம் செய்கின்ற ஒரு சிறிய புகை வண்டி. அதில் கிட்டத்தட்ட 30-40 பயணிகளுக்கு மேல் செல்வது கடினமாக இருக்கும். சில வேளைகளில் 60 பேர் கூடி பயணம் செய்வார்கள். இரண்டு சேர்ந்தும் அதாவது வேலை அலுவலகங்கள் முடிந்து வருபவர்களுக்காக இரண்டு சேர்ந்தும் இடம்பெறுவது இருக்கின்றது. இந்த ரயில் புகைவண்டி நிலையங்களில் உயிர் பெறுமதியானது, அதை பாதுகாத்து கொள்ளுங்கள். மற்ற அந்த தண்டவாளத்தில் இறங்கக்கூடாத காரணம் கொண்டும் ஏது உதவி தேவை என்றால் நாங்கள் அங்கே உள்ள பட்டினை அழுத்தி அவர்களூடாக உதவி பெறலாம் என்பதும் கூறப்பட்டுள்ளது. MRT என்பது குகைகளினூடாக செல்கின்றது. அநேகமான இடத்தில் சில இடங்களில் அவையும் மேம்பாலத்தினூடாக செல்கின்றன. மற்றது எந்த ஒரு இடத்திலையும் பஸ் வேறு புகைவண்டி செல்வதற்காக நிறுத்தி நின்று நேரத்தை விரயம் செய்வதோ தாமதமாவதோ கிடையாது. அதற்கேற்ற முறையிலே அவர்கள் இந்த போக்குவரத்து சேவையை நடத்துவது மிகுந்த சிறந்த சேவையாக இருக்கின்றது. இது மக்களின் நேரத்தை விரயம் செய்யாமல் இருப்பதோடு அவர்கள் தங்கள் பயணத்தை இலகுவாக செய்வதற்கும் சாதகமாக இருக்கின்றது. அத்தோடு இப்போது இந்த ஊர்தி இங்கே வந்திருக்கின்றது. இந்த ஊர்திக்கு இயக்குபவர் சாரதி இருப்பதில்லை. இயக்குவது மெயின் அலுவலகத்தின் ஊடாக வெறுமையான வண்டி, அதாவது நவீன கணினி முறையிலே இயக்கப்பட்டு ஒருவரும் அந்த வண்டிக்கு இல்லை இயக்குவதற்கு, அங்கிருந்து தான் இயக்குகிறார்கள். ஆயினும் மிக துல்லியமாக அற்புதமாக இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலமும் இதுவரையில் எந்த ஒரு விபத்தும் இடம்பெறவில்லை என்பது மிக விருப்புக்குரிய ஒரு கோட்பாடாகும், கருத்தாகும். அடுத்தது, இந்த வண்டியில் பயணம் செய்கிறவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 5-10 நிமிடம் அல்லது 15 நிமிடம் குறுகிய தூரத்துக்கு தான் இது செல்கின்றது. LRT என்பது MRTயில் இருந்து வந்து திரும்பி LRTயில் செல்வார்கள். அப்பொழுது அந்த MRT LRT பஸ்ஸுக்கு ஒரே வகை காற்றான் இருக்கின்றது. பணம் போட்டும் செல்லலாம். காற்றிலே செல்வது சிக்கனமானது. அந்த கார் மூன்றுக்குமே ஒரே வகையானது. ஒரு இடத்துல இறங்கி இன்னொன்றில் மாறிச் செல்வது குறுகிய நேரத்துக்கு என்றால் அந்த பணம் குறுகி கொஞ்சத்திலே குறுகிய கட்டணமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த பயணிகள் கூடி அந்த பயண நேரங்களை வீண் விரயம் செய்யாமல் அவர்கள் தகவல்களை அறிவதற்கு, அறிவு பெறுவதற்காக அந்த தொலைபேசிகளை மொபைலை வைத்து பல விடயங்களை பார்த்தபடியே செல்கிறார்கள். தொலைபேசி கதைத்து இடையூறு பண்ணவில்லை. ஒருவருமே தொலைபேசி கதைப்பது இல்லை. நீங்கள் இந்த காணொலியில் பார்த்திருப்பீர்கள். அவர்கள் தொலைபேசியில் தகவல்களை அறிந்து அறிவை கூட்டுகின்றார்கள். இது உண்மையிலேயே அற்புதமான ஒரு சேவையும் மக்களின் உன்னதமான ஒரு நடத்தையாகவும் இருக்கின்றது. முன்னேற்றகரமான நாட்டுக்கு இது நல்ல இயல்பாக இருக்கின்றது. எல்லாத்தையும் பாதையை இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது ஒன்றன் மேல் ஒன்றாகவும், அதாவது சில இடங்களில் மேலாக செல்கிறது, கீழாக செல்கின்றது, எங்கும் மேம்பாலத்தில் தான் செல்கின்றது. இதை இயக்குகின்ற நிறுவனத்துக்கும் அந்த LRT சேவைகள் பெறுவதன் போது அது சேவை செய்வதற்காக செல்வதும் உண்டு. மிக அற்புதமான சேவையாக இருக்கின்றது. பாராட்டுக்கள். பாருங்கள், உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த காணொளிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நிச்சயமாக மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அது எனக்கு இன்னும் பல காணொளிகளையும் நான் செல்கின்ற நாடுகளில் பெறுகின்ற காணொளிகளையும் பதிவேற்றம் செய்ய உதவியாக இருக்கும் என கூறிக்கொள்கின்றேன். நன்றி.